ரிஷிவந்தியத்தில் மத நல்லிணக்க நாள் உறுதிமொழி நிகழ்வு. ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் க. கார்த்திகேயன் தலைமையில் மத நல்லிணக்க நாள் கடைபிடிக்கப்பட்டது. இதில் தி.மு.க. நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சிகள் மத நல்லிணக்க நாள் உறுதிமொழியை ஏற்றுக் கொண்டார்கள்.
காப்போம் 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 மனித நேயம் காப்போம் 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 மனித நேயம் காப்போம். விளக்குவோம் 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 மத வெறியை விளக்குவோம். காப்போம் காப்போம் வேற்றுமையில் ஒற்றுமை காப்போம். விளக்குவோம் விளக்குவோம் நமக்குள் உள்ள பிளவுகளை விளக்குவோம். வேறு இருப்போம் வேறு இருப்போம் வேறு இருப்போம் வேறு இருப்போம் மதவெறி சக்திகளை வேறு இருப்போம் வேறு இருப்போம் வேறு இருப்போம் மதவெறி சக்திகளை வேறு இருப்போம் வேறு இருப்போம் வேறு இருப்போம் பிளவுபடுத்தும் சக்திகளை வேறு இருப்போம். பிறப்புக்கும் என்பது நமது அறமாகும். பிறப்புக்கும் என்பது நமது அறமாகும். யாவரும் கேளீர் என்பது நமது பண்பாகும். வேண்டும் வேண்டும் அமைதியான இந்தியா வேண்டும். வேண்டாம் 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 வகுப்புவாத இந்தியா வேண்டாம். அமைப்போம் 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 சமூக நீதி சமுதாயம் அமைப்போம். அமைப்போம் அமைப்போம் சமூக நீதி சமுதாயம் அமைப்போம். நன்றி.